ஏ நிலா, உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? நீ என்கிட்ட இப்ப உண்மையை சொல்ல போறியா இல்லையா? என்னடி உண்மை சொல்லணும்? நான் நல்லா தான் இருக்கேன். என்கிட்ட பொய் சொல்லாதடி. உன் கூட சின்ன பிள்ளையில இருந்து நான் இருக்கேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ரூபி இல்லைங்கிறதுக்காகலாம் நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இல்லை, வேற ஏதோ இருக்கு. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் தான். என் தங்கச்சி என் கூட இல்லைங்கிறதுனால தான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அவள் என்னை விட்டு இவ்வளோ நாளாக பிரிஞ்சு இருந்தது இல்லைல்ல, அதான் கொஞ்சம் கவலையாக இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. நீ பொய் சொல்லாத நிலா, நீ மாறி மாறி என்கிட்ட பொய் சொல்கிற. எனக்கு தெரியும் உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. அத்தை கட்டாயப்படுத்தினாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இந்த பாருடி, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன்னு. கண்டிப்பாக உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. உன் மனசில் வேற ஏதோ இருக்கு. என்கிட்ட சொல்லு. உன் மனசுலேயே வச்சுக்கிட்டு நீ புழுங்கிக்கிட்டே இருக்காத. அப்புறம் மேலும் மேலும் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சொல்லுடி, என்னடி பிரச்சனை? என்கிட்ட தயவு செய்து சொல்லு நிலா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கு விருப்பம்தான். உன்னோட வார்த்தை தடுமாறும் போதே தெரியுது உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்ட்டு. என்கிட்ட பொய் சொல்லாதடி. நான் உன்னோட உயிர் தோழின்னு நினைச்சா என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா அப்புறம் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்டி. ஏ வள்ளி, ஏன்டி இப்படிலாம் பேசுற? நீ என்னோட உயிர் தோழிடி. நான் உன்னை தோழியா மட்டும் பார்க்கல, என் கூட பிறந்தவளாக தான் பார்க்குறேன். எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீ எனக்கு துணையாக தான் இருந்திருக்க, என்னை விட்டுட்டு போகல. அப்படிலாம் பேசாதடி. அப்போ உன் மனசில் இருக்கிறத சொல்லு. ஏன்டி நிலா அழுவுற? எதுவும் பிரச்சனையாடி? அதான் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறியா? சொல்லுடி. எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லை. அம்மாவுக்காக தான் நான் அந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன். நான் கல்யாணம் பண்ணிக்கலனா அம்மா அந்த வீட்டை விட்டு போயிருவேன்னு சொல்கிறாங்க. என்னால் என்ன பண்ண முடியும்? எனக்கு கல்யாணம் பண்ண விருப்பமே இல்லடி. அதான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற? இப்போ உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையடி. ரூபியும் படிப்பு முடிக்க போறா. உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் கடனும் முடிஞ்சிட்டு இப்போ நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க. இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தானே வீட்டில் நினைப்பாங்க. உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரூபி இருக்கா, அவளுக்கும் நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுதானே எல்லாரும் ஆசைப்படுவாங்க வீட்டில். இல்லடி, எனக்கு இப்போ இந்த கல்யாணம் வேண்டாம். அதான் ஏன் காரணம் சொல்லுடி, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற? இப்போ இந்த கல்யாணம் வேண்டாமா, இல்லை கல்யாணமே உனக்கு வேணாமா? எதுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லடி, இப்போ இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்டி. உங்கள் அம்மா ஆசைப்படுறதுலையும் தப்பு இல்லை நிலா. உன்னை போல உள்ள பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்களே, அதை தானே அவங்களும் நினைப்பாங்க. தான் பொண்ணு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பிள்ளைங்கன்னு சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைப்பாங்க. நீ ஏன் வேண்டான்னு சொல்ற? உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலையா? எங்கள் அம்மா என்ன எத்தனை மாப்பிள்ளை காமிச்சாலும் எனக்கு வேண்டாம், நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். அப்போ உன் மனசுல வேற யாரோ இருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு தானே கல்யாணம் வேணான்னு சொல்ற? சொல்லிடுங்களா? அதானே உண்மை? ஆமா வள்ளி, என் மனசுல ஒருத்தர் இருக்கார். அவரோட இடத்துல என்னால் வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. அப்போ அது அத்தைகிட்ட சொல்ல வேண்டியதானடி? அத்தை அது யார் என்னன்னு விசாரிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே. இல்லடி வள்ளி, அது யாருன்னு எனக்கே தெரியாது.
என்னடி சொல்ற? உனக்கே தெரியாதா? உனக்கே தெரியாம எனக்கு ஒன்றும் புரியலடி நிலா. ஆமா வள்ளி, அது யாருன்னு எனக்கே தெரியாது. ஒரு நாள் தான் பார்த்தோம். அவர் முகம் மட்டும் தாண்டி எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. அவர் பேர் என்ன, அவர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, எதுவுமே எனக்கு தெரியாதுடி. என்னடி சொல்ற? ஒரு நாள் தான் தெரியுமா? ஒரு நாள் அது எப்படி ஒரு நாளில் ஒருத்தவங்க மேலே காதல் வரும்? எனக்கு வந்துச்சுடி அவர் மேலே காதல். அவரை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத அன்பு, ஒரு நேசம். அவரை முத தடவை பார்த்த மாதிரி இல்லை, பல ஆண்டா அவர் கூட வாழ்ந்த மாதிரியே ஒரு எண்ணம். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாண்டி இருக்கும். அதுக்குள்ளே நான் ஒரு மூச்சோட கலந்துட்டேன்டி. அவர் என்னை பார்த்தாரா என்னன்னு கூட தெரியல. ஏன்னா அவர் என்னை பார்க்குற நிலமையில இல்லைங்க. ஆனால் நான் அவரை பார்த்தேன். என்னால் முடியாதுடி, எதுவும் கேட்காத, இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை வள்ளி. அம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது எப்படி நான் அம்மா கிட்ட போய் சொல்லுவேன்? அவங்க என்ன நினைப்பாங்க? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி. இப்போ என்னோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. மனசில் நினச்சவர் கூட வாழ முடியாமல், அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற முடியாமல் நான் படுற பாடு இருக்கே, என்னால் முடியலை வள்ளி. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது. என்னால் அவரை மறக்க முடியலை. இருந்தாலும் நான் அம்மாவுக்காக முயற்சி பண்ணினேன். இதுக்கப்புறம் அவரை பற்றி நினைக்கக்கூடாது, நம்ம அம்மா சொல்கிற மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், அவங்க ஆசையாச்சும் நிறைவேற்றுவோம். நம்ம ஆசையும் நம்ம கனவும் தான் நடக்கலை, அவங்களோட கனவாச்சும் நிறைவேறட்டும் தாண்டி நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் என்னால் முடியலை வள்ளி, என்னால் அவரை மறக்க முடியலை. என்னடி நிலா சொல்கிற? இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? என்கிட்ட இதை பற்றி ஒரு நாள் கூட பேசினதே இல்லை. உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் தூத்துக்குடிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனோமே, அங்கே வச்சு தான் நான் அவரை பார்த்தேன். எது, நம்ம ஆர்த்தி கல்யாணத்துக்கு போனோமே அப்பவா? ஆமா வள்ளி, அந்த கல்யாணத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறி போச்சுடி. இப்போ என்னடி பண்ண? இப்போ அத்தைக்கிட்ட என்ன சொல்ல? மாப்பிள்ளை வேற வந்திருக்காராம் உன்னை பார்க்க. இப்போ என்ன பண்ண போற? எனக்கு அதுதாண்டி ஒன்றும் புரியலை. இப்போ எப்படி நான் அவரை போய் பார்ப்பேன்? என் மனசில் ஒருத்தர் இருக்கும்போது நான் எப்படி அவர் முன்னாடி போய் நான் நிற்பேன்? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி. நான் அந்த கல்யாணத்தை முழு மனசாக ஏற்றுக்கிட்டாதாண்டி வாழ முடியும். அம்மாவுக்காக நான் ஒத்துக்கிட்டாலும் அங்கே போய் அவர் கூட வாழ்ந்து தானே ஆகணும். என் மனசில் ஒருத்தர் வச்சுக்கிட்டு நான் எப்படி இவர் கூட வாழ முடியும்? அதனால தான் நான் அம்மா கிட்ட கொஞ்சம் டைம் கேட்டேன், அவரை எப்படியாச்சும் மறக்க முயற்சி பண்ணிடுவோம் அப்படின்னு. ஆனால் அம்மா அவசரப்படுறாங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் என்னன்னு சொல்லி புரிய வைக்க முடியும்? உன்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது நிலா. சரி, நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். இப்போ பொண்ணு பக்கம் தானே வந்திருக்காங்க, பார்த்துட்டு போட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். அந்த தைரியத்தில் தான் நான் இருந்தேன். ஆனால் இப்போ மாப்பிள்ளையும் என்னை பார்க்க வந்திருக்காருன்னு அம்மா சொல்கிறாங்க. அவர் வந்து என்கிட்ட ஏதாச்சும் பேசணும்னு சொன்னால் நான் எப்படி அவரை பார்க்க முடியும்? நான் என்ன அவர்கிட்ட சொல்கிறது? நான் இன்னும் இந்த கல்யாணத்துக்கு முழுசாக தயாராகல வள்ளி.
எங்கள் அம்மாவுக்காக வச்சு நான் அந்த கல்யாணத்தை கண்டிப்பாக பண்ணிக்கணும்டி. அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுறேன். எங்கள் அப்பா தான் எங்களை சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டாரு. அந்த இழப்பை இன்னும் நாங்கள் தாங்க முடியாமல் தான் இருக்கிறோம். இப்போ அம்மாவும் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே அந்த குடும்பத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உருவாக்குனேன். என் படிப்பை, என் சந்தோஷத்தெல்லாம் இழந்து இதுக்காகவா நான் உருவாக்குனேன்? எங்கள் அம்மாவோட ஆசை, கண்டிப்பாக நான் இதை நிறைவேற்றுவேன். ஆனால் என்ன, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அந்த சம்பவத்துலேருந்து நான் வெளியில் வரணும். நான் முழுசாக அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கணும். அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் வள்ளி. நீ கவலைப்படாதடி. இப்போ பொண்ணு பக்கம் தானே வந்திருக்காங்க, பார்த்துட்டு போட்டோம். அப்புறம் நான் அத்தைக்கிட்ட பேசுகிறேன். கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா தானே பிரச்சனை. கொஞ்சம் கல்யாணத்தை தள்ளி போடுவோம்னு சொல்லுவோம். அதுக்கு கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ அது நடக்கட்டும். சரியா? நீ கவலைப்படாத. இப்போ பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம். என் வாழ்க்கையில் நான் நினச்சது ஒன்றுமே நடக்கலடி. படிக்க வேண்டிய வயசில் படிப்பை விட்டேன். சந்தோஷமாக துள்ளி திரிய வேண்டிய வயசில் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிட்டேன். இப்போ என்னோட கல்யாண வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். சரி, எனக்கு இவ்வளோ தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு, அதனால தான் கிடைச்சிருக்குன்ட்டு நான் இருந்தேன். இதுக்கப்புறம் என்னோட கல்யாண வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னோட விதி அதை கூட விட்டு வைக்கல பத்தியா? இந்த ஜென்மத்தில் அந்த கடவுள் எனக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ எல்லாத்தையும் கொடுக்கட்டும். இந்த ஜென்மம் மற்றவங்களுக்காக வாழ்கிறேன். ஒருவேளை அதிர்ஷ்டம் இருந்தா அடுத்த ஜென்மத்தில் நான் எனக்காக நான் வாழ்ந்துக்கிறேன்.